நான் நாலு வகையான மனிதர்களை கண்டு ஆச்சரியப்படுகிறேன். அவர்கள் குர்ஆனுடைய நான்கு வசனங்களை ஏன் சிந்திப்பதில்லை என்று. நாலு வகையான மனிதர்கள் அவங்க குர்ஆனுடைய நாலு வசனங்களை ஏன் சிந்திக்காம இருக்கிறாங்கன்னு ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொன்னார். முதலாவது யாருன்னா, லிமன் அசாபஹு துர்ருன், ஒரு மனிதனுக்கு நோய் நொடிகள் வருகிறது. நோய் நொடிகள் உச்சக்கட்ட நோய் வரைக்கும், மோசமான நோய்கள் வரைக்கும் வருது. இந்த நோய் வரக்கூடிய மனிதன் ஒரு ஆயத்தை சிந்திச்சா போதும், அந்த நோய் குணமாயிடும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா யாரும் சிந்திக்கிறது இல்லை. நோய் வந்ததும் பதறுகிறோம், பதற்றம் அடைகிறோம், எந்த டாக்டர்கிட்ட போறது என்று நாம குழம்புறோம். ஆளாளுக்கு ஒரு யோசனை சொல்றாங்க, இங்க போங்க அங்க போங்கன்னு சொல்லி. ஆனா ஒரு ஆயத்து தான், வ அய்யூப் இதுநாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ஐயூபை எண்ணி பாருங்கள், அவருக்கு நோய் வந்தது, அவர் சொன்னதெல்லாம் அன்னி மஸ்ஸனிய துர், எனக்கு நோய் வந்திருக்கிறது, வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். எந்த நோய் வந்தாலும் முதல்ல இதை சொல்லுங்க, கண்டிப்பா குணமாகும். எனக்கு நோய் வந்து விட்டது, வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ் அடுத்து சொல்ற பதில் என்ன? ஃபஸ்தஜப்னா லஹு, அவருடைய கோரிக்கையை ஏற்றோம், நோயை குணப்படுத்தினோம். எந்த நோயானாலும் சரி, எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, குணமாயிடும். ஏன் நோய் வருகிற மக்கள் இந்த ஆயத்தை யோசிக்கிறது இல்லை? நான் அதை எண்ணி ஆச்சரியப்படுகிறேன்னு சொன்னார். இரண்டாவது மனிதன் யார்? அவனுக்கு கவலைகள் வருகிறது. உலகத்துல கவலை இல்லாத மனுஷன் யாருமே கிடையாது. யாராவது கண்ணீர் விடாத மனிதன் உண்டா? கவலை ஏற்படாத மனிதன் உண்டா என்ன? எல்லாருக்கும் கவலைகள் வரும். கவலைகள் வருகிற மனிதன் கவலையில இந்த ஆயத்தை யோசிச்சு பாருங்க. வதன்னூன், மீன் வயிற்றுக்குள் சென்றவரை எண்ணி பாருங்கள். இது நாதா ஃபித்துலுமா, அவர் அந்த மீன் வயிற்றுக்குள் இருள்களுக்கு மேல் இருள், அந்த இருள அழைக்கிறாரு. அல்லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக் இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அந்த இருளுக்குள் அவர் அந்த திக்கரை செஞ்சதுனால ஃபஸ்தஜப்னா லஹு, அவரை இருளில் அந்த மீன் வயிற்றிலிருந்து வெளியே கொண்டு வரலையா நாம நல்லா கேட்கிறான். எனவே கவலை வந்தா உடனே சொல்லுங்க, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக் இன்னி குந்து மினல் ஸாலிமீன். ஏன் மக்கள் அதை யோசிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. மூணாவதாக பல பேர் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை கண்டு கவலைப்படுறாங்க. நாமளே பேசுறோமா இல்லையா? பிஜேபி சூழ்ச்சி செய்து, RSS சூழ்ச்சி செய்து, அரசு சூழ்ச்சி செய்து, மத்திய அரசாங்கம் எல்லா சூழ்ச்சியும் பேசுறோம் இல்லையா? அவர் சொன்னாரு, அவன் சூழ்ச்சி பண்றான் இவன் சூழ்ச்சி பண்றான் அப்படின்லாம் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு ஆயத்தை ஓதுங்க. உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத். என்னுடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டேன், அல்லாஹ் அடியார்கள் செய்யக்கூடிய அத்தனையும் பார்த்துட்டு இருக்கிறான். இதை யார் ஓதினார்? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ஃபிரௌனை எதிர்த்த ஒரு மனிதர். அவர் ஃபிரௌனுடைய கூட்டத்தாருக்கே அறிவுரை செஞ்சார், ஃபிரௌனுக்கே அறிவுரை செஞ்சார்.
அப்படின்னா என்ன நடக்கும்? ஃபிரௌனுடைய படைப்பட்டாளங்கள் எவ்வளவு பெரிய படைப்பட்டாளம், அவர் எல்லாத்தையும் செஞ்சு போட்டு அல்லாட்ட என்ன சொன்னாரு? உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், என் காரியத்தை பூரா அல்லாட்ட ஒப்படைச்சிட்டேன். இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத். அடுத்து அல்லாஹ்வுடைய பதில் என்ன? ஃபவகாஹுல்லாஹு சய்யிஆதி மா மக்கரு, அவர்கள் செய்த சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாத்தான். அப்ப இந்த அரசாங்கம் என்ன வேணாலும் செய்யட்டும், உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாட்ட எங்களுடைய காரியங்களை ஒப்படைச்சிட்டோம், அல்லாஹ் இந்த அரசின் சூழ்ச்சிகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான், ஏன் இதை நீங்கள் சிந்திப்பதில்லை அப்படின்னு சொன்னார். நாலாவதாக சொன்னாரு, சில மனிதர்கள் அச்சத்தில் இருக்கிறாங்க, பயத்தில் இருக்கிறாங்க இல்லையா? பல்வேறு வகையான பயம், பல விஷயங்களை குறித்த பயம். பயத்தில் இருக்கிற மனிதர்கள் என்ன ஓதணும்? சஹாபா பெருமக்களை இல்லையா, உஹதிலிருந்து திரும்பி வர்றாங்க. உஹதுல முஸ்லிம்களுக்கு ஒரு சின்ன தோல்வி, பலத்த காயம், பெருமானாருடைய முன்பல்லே உடைபட்ட அளவுக்கு பெரிய சோதனை. அப்படி திரும்பி வரக்கூடிய நேரத்தில் என்ன பண்றான் ஷைத்தான் வந்து ஒரு ஆளை ஏவி விட்டு முஸ்லிம்கள்ட்ட வந்து மீண்டும் காபிர்கள் தாக்க வர்றாங்க, பெரிய படையோடு வர்றாங்க. ஏற்கனவே இப்பதான் சண்டை முடிஞ்சிருக்குது, பெரிய படையோடு வர்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லப்பட்டது. அப்ப சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லதீன கால லஹுமுன் நாஸ் இன்னன் நாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷௌஹும். இதோ அபூ சுஃபியான் மறுபடி பெரிய படையோடு வருகிறார், பயந்துக்குங்கன்னு சொன்ன போது சஹாபாக்கள் சொன்னாங்க, காலு ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன். இதை எப்ப சஹாபாக்கள் சொன்னாங்களோ உண்மையிலுமே அபூ சுஃபியான் வரதான் திட்டமிட்டு இருக்கிறார் பெரும் படையோடு. இந்த ஆயத்தை எப்ப சொன்னாங்களோ அபூ சுஃபியான் உள்ளத்துல பயம் வந்துருச்சு. அபூ சுஃபியான் இருக்கிறதும் முஸ்லிம்கள் இருக்கிறதும் பல மைல் தூரத்துல, இவங்க ஹஸ்புனல்லாஹ்னு சொன்னதுதான் தாமதம். அபூ சுஃபியானுக்கு பயம் வந்து அவர் தன்னுடைய படையை வேண்டாம், நாம இனி முஸ்லிம்களை சந்திப்பது சரியல்ல, மக்காவுக்கே போயிடலான்னு போயிடுறார். அல்லாஹ் சொல்றான், ஃபன்கலபு பினிஅமத்தின் மினல்லாஹ் வ ஃபத்லின் லம் யம்சசுஹும் சூஉன், எந்த அச்சமும் இல்லாம அல்லாஹ்வுடைய அருளோடு அவர்கள் திரும்பி வந்ததாக சொல்றான். அதனால எதிரிகளுடைய அச்சமா, எதிரிகளுடைய பயமா, ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். எந்த கவலை தரக்கூடிய வார்த்தையை கேட்டாலும் சரி ஹஸ்புனல்லாஹ்னு சொல்லுங்க, அந்த கவலை உங்களை ஒண்ணுமே செய்யாது. எந்த அதிர்ச்சியான தகவலை கேளுங்க, ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அருமையானவர்களை, நாம் சொல்ல வர்றது எதிரிகள், மற்றவர்கள், இறை மறுப்பாளர்கள், அல்லாஹ்வை நம்பாதவங்க, இனவிக்கிறவங்க, அவங்க வெள்ளம், மழை இது போன்ற பேரிடர்களின் போது அவங்க சோதனைகளை தாங்காம, சோதனைகளை பொறுத்து கொள்ளாம என்னென்னவோ அவங்க புலம்புவாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட உண்மையான நம்பிக்கை இல்லை, அவங்களுடைய கடவுள் பக்தி என்பது உண்மையானதல்ல. உண்மையானதா இருந்தா இது கடவுளுடைய சோதனைன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. சொல்லணுமா? இல்லை, சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து கண்டதையும் பேசுவாங்க விதிக்கு மாற்றமா. ஒரு மூமின் அப்படி அல்ல, இது அல்லாஹ்வுடைய சோதனை என்று அதை பொருந்தி கொள்ளணும். அதை பொருந்தி கொண்டா அல்லாஹ் கொடுக்கிற கூலி இருக்கிறதே மகத்தான கூலி அது.